பதவிக்காலம் முடியும் முன்பே ராஜினாமா செய்தார் ஆளுநர் rn Ravi. தமிழகத்தின் புதிய ஆளுநர் இவர்தான், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது தமிழக ஆளுநராக rn Ravi என்ற ரவீந்திர நாராயண ரவி பதவி வகித்து வருகிறார். இவர் முன்னாள் வெளியுறவு அமைச்சகம் IPS அதிகாரி ஆவார். அந்த வகையில் rn Ravi நாகாலாந்தின் ஆளுநராக ஆகஸ்ட் 1, 2019 முதல் செப்டம்பர் 9, 2021 வரையிலும், மேகாலயாவின் ஆளுநராக டிசம்பர் 18, 2019 முதல் ஜனவரி 26, 2020 வரையிலும் பணியாற்றினார். அவர் 1976 இந்திய காவல் பணியில் சேர்ந்தார். மேலும் அவர் கேரள கேடருக்கு நியமிக்கப்பட்டார். அங்கு அவர் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக பணியாற்றினார். அதன் பிறகு பாஜக ஆட்சியில் ஆளுநரான அவர் செப்டம்பர் 2021 முதல் தமிழக ஆளுநராக பணியாற்றி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் alunar Ravi அவர்கள் பல சர்ச்சைகளில் சிக்கியுள்ளார். உதாரணமாக ஏப்ரல் 2022 ராஜீவ்காந்தி கொலையாளி ஏஜி பேரறிவாளனின் மன்னிப்பு மனுவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப ரவியின் நடவடிக்கையை கேள்விக்குட்படுத்திய உச்சநீதிமன்றம் அத்தகைய நடவடிக்கை நாட்டின் கூட்டாட்சி கட்டமைப்பின் வேர்களை அழிக்கும் என்று உச்சநீதிமன்றம் கூறியது. மாநில முதல்வர் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு வழிகாட்டுவதே ஆளுநரின் பொறுப்பு என்று உச்சநீதிமன்றம் குட்டு வைத்தது. இதேபோல் ஜனவரி 2023 ரவி அவர்கள் தமிழகம் என்பது தமிழ்நாட்டிற்கு மிகவும் பொருத்தமான பெயராக இருக்கும் என்று பரிந்துரைத்தார். மேலும் கடந்த 50 ஆண்டுகளில் ஆளும் அரசியல் கட்சிகள் பிற்போக்குத்தனமாக இருப்பதாக குறிப்பிட்டார். ரவியின் கருத்திற்கு திமுக எதிர்க்கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் CPI அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இதனை அடுத்துதான் ஆளுநர் தனது கருத்தை வாபஸ் பெற்றார். அடுத்ததாக ஜனவரி 9, 2023 அன்று தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரையின் போது ரவி தன்னிடம் வழங்கிய உரையில் இருந்து முக்கியமான வார்த்தைகளை தவிர்த்து விட்டார். பெண்கள் அதிகாரமளித்தல், மதச்சார்பின்மை, சுயமரியாதை, கருணை மற்றும் மக்கள் தொடர்பு, அம்பேத்கர், பெரியார் உள்ளிட்ட திராவிட தலைவர்களை பற்றிய பத்திகள் போன்ற வார்த்தைகளை தவிர்த்து விட்டார். அரசாங்கத்தால் தயார் செய்யப்பட்ட உரைக்கு ஆளுநர் கட்டுப்பட வேண்டும் என்பது விதி. அதை மீறியதால் சபாநாயகர் மூலம் முதலமைச்சர் Stalin அவரது பேச்சை நீக்கினார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தமிழக ஆளுநராக இருக்கும் rn ரவியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு முடிவடைகிறது. அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்து வந்தது. இந்த நிலையில்தான் அவரை ஆளுநராக தொடர வைக்க முடியுமா அல்லது நடுவில் பெரிய பொறுப்பு கொடுக்க முடியுமா, வேறு ஒரு பாஜக தலைவரை தமிழகத்திற்கு புதிய ஆளுநராக கொண்டு வருவதா என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வந்தது. இதற்கான ஆலோசனைகளையும் பட்டியல்களையும் உள்துறை அமைச்சர் amitsha தீவிரமாக தயாரித்து வந்தார். இந்த நிலையில்தான் தற்போது தன்னுடைய பதவிக்காலம் முடியும் முன்பே alunar Ravi அவர்கள் ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும், ஏனென்றால் ஜனாதிபதி அவர்கள் புதிய ஆளுநரை தேர்வு செய்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக ராஜஸ்தான் ஆளுநர் அவர்களை தமிழக ஆளுநராக நியமிக்க ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும், இந்த ஒரு தகவல்களை அதிகாரப்பூர்வமாக ஜனாதிபதி draupati murmu வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.